ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, சரியாக நான் உன்னிடம் பேசுவதற்காக 5 நிமிடத்தை மட்டும்தான் கேட்டிருக்கிறேன். ஏன் தெரியுமா? இந்த 5 நிமிடம் என்பதே நான் உன் வாழ்க்கையில் அற்புதங்களை நிகழ்த்துவதற்கு எனக்கு போதுமான கால அவகாசம்தான். உண்மையிலாகவே நீ கேட்டதை முடித்து கொடுப்பதற்கு எனக்கு கண் சிமிட்டும் ஒரு நொடி போதும். இருந்தாலும் பல விஷயங்களை உனக்கு புரிய வைத்தும் தெளிய வைத்தும் அதற்கு பிறகு உனக்கான வெற்றியை மிக பெரிய வெற்றியாக உன்வசம் ஒப்படைப்பதற்காக தான் இந்த 5 நிமிடங்களை கேட்டுள்ளேன் என் செல்வமே. வாழ்க்கையின் வெற்றி என்றாலே எல்லா மனிதர்களும் நித்தமும் உயிரோடு இருப்பது கூட மாபெரும் வெற்றிதான். வாழ்க்கையில் நீ யாருடனும் போய் போட்டியிடாமலே, யாரையும் பார்த்து போட்டியாக நினைக்காமலே, யாருக்கும் கிடைக்காத அற்புத அதிசயங்களையெல்லாம் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தான் உன்னோடு பேச வந்திருக்கிறேன். மனிதர்கள் ஒருவருக்கிடையே ஒருவர் கொள்ளக்கூடிய போட்டிதானே தேவையற்ற கோப உணர்வுக்கும் பொறாமை எண்ணத்திற்கும் வழிவகுக்கிறது. உன்னை பார்த்து மற்றவர்கள் பொறாமை கொள்கிறார்களோ இல்லையோ, நீ யாரை பார்த்தும் ஆசைப்படாமல் ஏக்கப்படாமல் பொறாமை கொள்ளாத அளவிற்கு உனக்கான வாழ்க்கையை மிகச் சிறப்பாகவும் உயர்வாகவும் நான் அமைத்து கொடுப்பதற்காக தான் வந்துள்ளேன் என் செல்வமே. எப்போதும் உன் லட்சியத்திற்காக நீ உழைக்கும் போது ஒரு விஷயத்தை மட்டும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். நாம் இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு ஆசையோடு நம்பிக்கையோடு பக்தியோடு எதிர்பார்க்கும் போது என் அப்பன் முருகன் எப்படி அதை எனக்கு கொடுக்காமல் இருப்பார்? அவர் எனக்கு கொடுப்ப நினைப்பதை தடுக்கக்கூடிய சக்தி இந்த பூமியில் யாருக்கும் இல்லை. நான் ஆசைப்பட்டதை என் அப்பன் எப்படியாவது எனக்கு கொண்டு வந்து கொடுப்பார் என உன் மனம் முழுவதையும் என் மீது உள்ள நம்பிக்கையால் நீ நிரப்புவாயா? உடைந்து போன மனதை ஒட்ட வைக்க முடியாது என்பது போல நம்பிக்கை இழந்த மனிதர்களுக்கு நல்லதை நடத்தி தரவும் முடியாது. நீ என் மீது எந்த அளவிற்கு பக்தியோடும் நம்பிக்கையோடும் இருக்கிறாயோ அதற்கேற்றாற் போலவே நான் உன் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகளை எல்லாம் அழகாய் நிறைவேற்றி கொடுப்பேன் என் செல்வமே. இத்தனை நாட்களாக உன் மனதில் எது ஆக்கிரமித்திருக்கிறது, எது நடக்க வேண்டும் என நீ எதிர்பார்க்கிறாய் என எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன். அதையும் தாண்டி உன்னை விட உன் மனதை தெளிவாக புரிந்து கொள்ளக்கூடிய மனிதர்கள் யாராவது இருக்கிறார்களா என்ன? உன் மனதிற்கு மிகவும் நெருக்கமான ஆள் நீ மட்டும்தானே. உன்னை விட உனக்கு நல்லது நினைக்கக்கூடிய உற்ற நண்பன் என யாரும் இருக்கவும் இல்லை, இருக்கவும் முடியாது. அப்படி இருக்கும்போது உனக்கான நல்லது கெட்டதுகளையெல்லாம் நீதானே சரியாக புரிந்து நடந்து செய்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் முருகன் நான் உனக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். உன் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றக்கூடிய மாபெரும் சக்தியாக நான் இருக்கிறேன். நீ கவலை கொள்ளாதே, எல்லாமே உன் விருப்பப்படி நடக்கும் என்று. இருந்தாலும் கூட ஒரு சில சந்தர்ப்பங்களில் ஏதாவது ஒன்று தவறாக நடந்துவிட்டால் உடனே ஐயோ இப்படி நிகழ்ந்து விட்டதே என நீ என் மனதில் பதபதைப்புக்கு உள்ளாகிறாய்.
எது எப்படி நடந்தாலும் எல்லாம் சரியாகும், என் அப்பன் முருகன் என்னை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டுமல்லவா? இப்போது அப்படிப்பட்ட முழு நம்பிக்கையை என் மீது கொடுத்துவிடு என் செல்வமே. இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நல்லதாக இருக்கும்படி நான் பார்த்து கொள்கிறேன். அமைதியும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உன் வாழ்வில் இருந்தாலே போதும். என்னால் சுலபமாக உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்திவிட முடியும் என் செல்வமே. தேவையில்லாமல் நீ பேசக்கூடிய வார்த்தைகளால் சிதைந்து போவது உனக்கு எதிரில் இருக்கக்கூடிய உறவுகள் மட்டுமல்ல, உன் மனமும் சேர்ந்துதானே சிதைந்து போகிறது. ஏதாவது ஒரு வார்த்தையை நீ அவசரப்பட்டு பேசிவிட்டாலோ அல்லது யாரிடமாவது சண்டை போட்டு விட்டாலோ அதற்கு பிறகு உன் மனம் என்ன பாடுபடுகிறது? அப்படிப்பட்ட வேலைகளிலெல்லாம் சிந்தித்து இனிமேல் இப்படி நாம் செய்யக்கூடாது என்பதை தெளிவான முடிவோடு எடுக்கப்பார். வாழ்வில் எது அதிகம் இன்பத்தை தரும், எது உனக்கு துன்பத்தை தரும் என்பதை நீதானே சிந்தித்து அதற்கேற்றாற் போல உன் செயல்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். உன் மதிப்பையும் உன்னுடைய பலவீனத்தையும் பலத்தையும் நீயே முதலில் புரிந்து கொண்டால்தான் உன் வாழ்க்கையை என்னால் சுலபமாக மாற்ற முடியும். பிறக்கும்போது நன்றாக பிறந்து வளர்ந்த பிறகு தவறான வழியில் போகக்கூடிய மனிதர்களை நான் என்னவென்று சொல்வது? தைரியமும் தன்னம்பிக்கையும் உனக்குள் இருந்தாலே எந்த தவறான வழியிலும் நீ போக மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். அதனால்தான் உன் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், நீ எப்படி தைரியத்தோடும் துணிவோடும் இருக்க வேண்டும் என நித்தமும் உனக்கு வந்து சில அறிவுரைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ ஏக்கத்தோடு எதிர்பார்த்து கண்ட கனவுகளை எல்லாம் உனக்கு நனவாக்கி கொடுக்க உன் அப்பன் முருகன் நான் வந்துவிட்டேன் என் செல்வமே. உன் மனம் வருத்தப்படும் போதும் வேதனைப்படும் போதும் யாராவது வந்து ஆறுதல் தரமாட்டார்களா என எதற்காக அடுத்தவரின் அரவணைப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறாய்? உன் மனம் புண்படுவதெல்லாம் பண்படுவதற்காக தான் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கை ஏறுமுகமாய் மாறுவதற்கு இந்த ஆறுமுகத்தை நீ வழிபட்டால் போதும் என் செல்வமே. உன்னுடைய பலம் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் சரி, உன்னுடைய பலவீனமானது பலவீனமாகவே இருந்துவிட்டு போகட்டும். அதாவது உனக்கு எந்த பலவீனமும் இல்லாத அளவிற்கு பலத்தை நான் உனக்கு அதிகப்படுத்தப் போகிறேன். இனிமேல் உனக்கான எல்லா நல்ல விஷயங்களையும் என் ஆசீர்வாதத்தோடே நான் முடித்து கொடுப்பேன் என் செல்வமே. இப்போதெல்லாம் உன் வாழ்க்கையில் எந்த விஷயங்களும் மாறவும் இல்லை, மகிழ்ச்சி வரவும் இல்லை. விதிதான் என் வாழ்க்கையை வரைந்து வளைத்து கொண்டு பாடாய்படுத்துகிறது என்றுதானே கவலைப்பட்டாய். கைகள் நிறைய தண்ணீரை ஏந்தி நிற்கும்போது கை விரல்களின் இடுக்கின் வழியாக நீரெல்லாம் நழுவி கீழே போவது போல உன்னை என் கரங்களால் நான் அள்ளி அரவணைத்துக் கொள்கிறேன். என் கைவிரல் இடுக்கிலிருந்து உன்னுடைய துன்பங்களும் துயரங்களும் படிப்படியாக கீழே வழிந்து குறைந்து போய் ஒன்றுமில்லாமல் போய்விடும் என் செல்வமே.
நீ கவலை கொள்ளாதே. உன் மனதை கசக்கி பிழியும் கஷ்ட விஷயங்களையெல்லாம் உன்னிடமிருந்து விலக்கி வைத்து உன் கண் எதிராகவே எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும்படி செய்கிறேன். உன் மனதால் நீ எதை நினைத்து வருத்தப்படுகிறாயோ அது எல்லா விஷயங்களையும் சரி செய்து எந்த பலவீனமுமே இல்லாத பலமான ஆளாக உன்னை நான் மாற்றி காட்டுகிறேன் என் செல்வமே. உன்னுடைய நல்ல வார்த்தைகள் என்பது உனக்கு வெற்றி வாகை சூடும். நீ பேசக்கூடிய கெட்ட வார்த்தைகளும் மற்றவர்களை குறை கூறி பேசக்கூடிய வார்த்தைகளும் உன் வாழ்வில் நிச்சயமாக வஞ்சம் தீர்க்கும். அதாவது அது உன்னை மீண்டும் பழிக்கு பழி வாங்கும். எப்படி சொல்கிறேன் தெரியுமா? நீ நல்லது பேசினால் அதற்கு பழிக்கு பழி வாங்குவது போல உனக்கு நன்மைகள் நடக்கும். நீ கெட்டது பேசி கெட்டது செய்தால் அதற்கு பழிக்கு பழியாக உனக்கு கெட்டது நடக்கும் என்றுதான் சொல்கிறேன். ஆக உன் வாழ்வில் நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் நீ பேசக்கூடிய பேச்சிலிருந்தும் செய்யக்கூடிய செயல்களின் மூலமாகவும் தானே வருகிறது. புரிந்து நடந்து கொள். மற்றவர்களை நீ குறை சொல்லி பேசக்கூடிய வார்த்தைகள் என்பது உனக்கே குற்றமாக வந்து சேரும். யாரை பார்த்தும் இழிவான சொற்களோ பழி போடும் சொற்களோ பேச வேண்டாம். அது உனக்கு பாவத்தை தானே தேடித்தருகிறது. எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நன்மையான வார்த்தைகளை பேசு. அது உனக்கு நிச்சயமாக புண்ணியத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளையெல்லாம் களையச் செய்து உனக்கான சந்தோஷத்தை தர நான் முடிவெடுத்து விட்டேன். இனிமேல் எந்த தொல்லையும் இல்லாமல் எல்லா சந்தோஷங்களும் உன் வாழ்வில் வரப்போகிறது. தடைகளும் கவலைகளும் கஷ்டங்களும் இல்லாத வெற்றிகரமான முன்னேற்ற பாதையில் நீ உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். வாழ்க்கையில் உளிர்க்கக்கூடிய உன்னுடைய எல்லா போராட்டங்களுக்கும் நான் முற்றுப்புள்ளி வைக்கப் போகிறேன் என் செல்வமே. உன் மனதில் இருக்கக்கூடிய கவலைகளையெல்லாம் தூக்கி எறிந்து உனக்கு அமைதியையும் சாந்தியையும் சமாதானத்தையும் நான் கொடுக்கப் போகிறேன். இனிமேல் உன் கண்களில் கண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்து ஓடாத அளவிற்கு உனக்கான வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நான் கொடுத்து உன்னை உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்க்கப் போகிறேன். om muruga.